வணக்கம். எப்படி இருக்கீங்க? இப்போதைக்கு எனக்கு முக்கியமான வேலையெல்லாம் எதுவும் கிடையாது. அதனால நான் பேசுறேன். நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் வந்து எப்படியும் வந்து அது ஒரு ஒரு உருப்படாதது தான். ஆனா பாருங்க, இப்போ கடந்த 1 மாசம் எவ்வளோ பேர் பேசிட்டு இருக்காங்கன்னு. அவர் என்ன சொன்னாரு, இபிஎஸ்ஸு அந்த கொடிய வந்து அந்த கூட்டத்தில ஆட்டுன உடனே அவருக்கு சந்தோஷமாயிடுச்சு. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு பிரச்சனைய கூட ஃபேஸ் பண்ண முடியாம வீட்டுக்குள்ள போய் உட்கார்ந்துருக்கிற ஒருத்தர, பாஜக நாங்க எங்க கூட்டணிக்குள்ள வரப்போறோன்றாங்க. அதிமுக கூட்டணிக்குள்ள வரப்போறாங்கன்றாங்க. ஏன்னா வந்து அரசியலுக்கு வந்து அறிவு, திறமை, இந்த டேலண்ட் எல்லாம் ஒண்ணும் தேவையில்ல போல இருக்கு. கூட்டம் தான் முக்கியம். புரியுதா உங்களுக்கு? ஒரு பிரச்சனைய வந்து பார்க்காம ஓடி போன கதவ திறக்க வேணாம். கதவ திறக்க வேணாம். கதவ சாரி. அந்த மாதிரி ஓடி போய் வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு, அதாவது இந்த ரசிகர்கள ட்ரிகர் பண்ற மாதிரி, என்ன வேணா அரெஸ்ட் பண்ணுங்க. ஏன் என் கூட இருக்கவங்கள அரெஸ்ட் பண்றீங்க? அப்படின்லாம் பேசின ஒருத்தருக்கு எதுக்கு கூட்டணி போறாங்க? என்ன கொள்கை இருக்குது? நீங்கலாம் சொல்றீங்களே விஜய் கொள்கை இல்ல அப்படின்னு பேசுறீங்கல்ல. என்ன கொள்கைய பார்த்து பாஜகவும், அதிமுகவும் போய் சேரலான்னு பார்க்குறாங்க? கூட்டம் தான். புரியுதுங்களா? ஒரு 40 பேர் செத்து போயிட்டாங்க. கொஞ்சம் கூட ரியாக்ஷனே இல்லாம இப்படி ஒரு தலைவர் இருப்பாரா? அப்படின்னு சொல்லி இபிஎஸ் கூட நினைச்சிருக்கலாம். எனக்கு அதிமுக மேல கொஞ்சம் மரியாதை இருந்தது. இப்ப இந்த சம்பவத்த பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஏன்னா தேமுதிக அவர் போயிட்டாரு. அந்த கட்சி அவ்வளோதான். புரியுதுங்களா? அது அப்படிதான் போகணும். இது ஒண்ணும் மன்னர் பரம்பரை கிடையாது. அடுத்து வந்து ஜெயலலிதா அம்மா இல்லன்னா அந்த கட்சி அவ்வளோதான். அதோடு நிறுத்திக்கணும். இப்போ 40 பேர் இறந்து போயிருக்காங்க. அத பத்தி அவர் இபிஎஸ் ஏதாவது யோசிச்சிருக்கிறாரா? யோசிக்கல. ஏன்னா 40 பேருங்கிறது உங்களுக்கு தான் பெருசு. இப்போ அந்த குடும்பத்தாருக்கு மட்டும் தான் அது பெரிய விஷயம். அவங்கள பொறுத்தவரைக்கும் 40 ஓட்டு அவ்வளோதான். மிச்சம் இருக்கிற கூட்டத்த பார்த்தீங்களா? விழுந்து அடிச்சு ஓடுற கூட்டம். நம்ம அந்த ஒரு 10,000 பேர், 20,000 பேர் நம்மளுக்கு வாக்கு செலுத்துனா நம்ம அடுத்து ஆட்சிக்கு வந்துருவோம்னு தான் இபிஎஸ் நினைக்கிறாரே தவிர, ஒரு தரமில்லாத ஒரு பெர்சனாலிட்டி. ஒரு நல்ல பெர்சனாலிட்டி கிடையாது விஜய். இந்த இப்படி கைய காமிச்சிட்டு போற மனுஷங்கலாம் நல்லவங்களா? இந்த மாதிரி கைய காமிச்சா நீங்க யாரையாவது நம்புவீங்களா? ஒரு சொந்த வாழ்க்கையில? திருவள்ளுவர் என்ன சொல்றாரு தெரியுமா? ஒரு சிறு பகை தெரிஞ்சா கூட அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு. இவர் வந்து 40 ஓட்டு போனா போதும், மிச்சம் இருக்கிற சின்ன பசங்க, ஏதோ இந்த சினிமா மோகத்துல சினிமா கிறுக்கு பிடிச்சி போய் அலையிறவனுங்களாம் நம்மளுக்கு வாக்கு செலுத்துவான்னு அவர் நினைக்கிறாரு. ஆனா நீ யோசித்து பாருங்க. அவனை தான் வந்து சாரி அவரை வந்து எம்ஜிஆர் எம்ஜிஆர்ன்றாங்க. இப்போ அதிமுகவை கைப்பற்ற வாய்ப்பு இருக்கா இல்லையா? எம்ஜிஆர் எம்ஜிஆர்னா உண்மையில எம்ஜிஆருக்கு எம்ஜிஆர் என்ன அப்படியே வந்து ப்ரெஸ் மீட்டுக்கெல்லாம் பயந்துட்டு ஓடினாரு.
ஒரு தைரியமே கிடையாது. ஒரு என்ன சொல்கிறது, 30 பேர் அப்போ அந்த டைமில் 30 பேர் இறந்து போயிட்டாங்க. என்ன சொல்கிறீங்கன்னா கண்டுக்காம போகிறாரு. இதெல்லாம் ஒரு ஒரு மனித குணமாக சொல்லுங்கள். அது வந்து அதாவது எத்தை தின்றாலும் பித்தம் தெளியுங்கிற மாதிரி யாரை பார்த்தாலும் வர்ற கூட்டத்தை பார்த்துட்டு விஜய் கூட கூட்டணி சேர்ந்தா நமக்கு நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து உங்களை வந்து ஒரு கூட்டமாக தான் பார்க்குறாங்க, ஒரு ஓட்டாக தான் பார்க்குறாங்க. உங்களுக்கு மனசு இருக்குது, உங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது. ஆனால் நீங்களாவது யோசிங்க, உங்களுக்கு ஒரு மனசு இருக்குது, உங்களுக்கு ஒன்று எதிர்காலம் இருக்குது, நீங்கள் முதல்ல யோசிங்க. உங்களை வந்து ஒரு ஓட்டாக பார்க்குறாங்க. நீங்கள் வந்து அவங்க கொடுக்குற காசை நீங்கள் பார்க்கக்கூடாது. நீங்கள் உங்களோட லைஃப்பை நீங்கள் வந்து பாருங்கள். நமக்கு நம்ம தான் வேல்யூ பண்ணிக்கணும், சரிங்களா? இப்போ நான் வந்து குட்டி ட்ரெஸ் போட்டு வந்தால் சீக்கிரமே ரீச் ஆகிடலாம். ஏதோ அந்த அக்கா இந்த அக்கான்னு சொல்கிறானுங்க, அப்படியே ரீச் ஆகலாம். அதனால நமக்கு என்ன பிரயோஜனம்? மரியாதை தானே முக்கியம். அவங்க வந்து பாருங்கள், 40 பேர் செத்தது கூட அந்த இபிஎஸ் கவனிக்கல. ஓ கொடி பறக்குது அப்படின்றாரு. இப்போ வந்து கூட்டணியெல்லாம் நான் பேசலை அப்படின்றாரு. கொஞ்சம் கூட சார், அவர் தமிழராக இருந்தால் கூட எனக்கு அந்த விஜய் கூட அதை பற்றி பேசினார் பாருங்களேன், அப்போலேருந்தே எனக்கு அதிமுக மேலே இருந்த மரியாதை சுத்தமாக போயிடுச்சு, சுத்தமாக போயிடுச்சு. என்ன நீங்கள் வந்து உங்களுக்கு கூட்டம் வந்திருக்கு, கூட்டத்தை பார்த்தோன்னே ஆணு பாஜகவும் வருது. அட பாஜக கூட யார் சேர்ந்தாலும் ஜீரோ தான், புரியுதுங்களா? ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை நான் இந்து தான். ஆனால் நான் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுற ஆள் கிடையாது. என் ஃப்ரெண்ட்ஸ் சிலர்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க பிஜேபிக்கு, ஆனால் நான் பண்ணுறது கிடையாது. அதான் நான் திருநீர்லாம் வச்சுருக்கேன் பாருங்க. ஆனால் நான் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுற ஆள் கிடையாது. உடனே கூட்டணி பெருசாக இருக்கும். என்ன பெரிய கூட்டணி?